வணக்கம் shrini tailor. ஒரு கல்யாண பொண்ணுக்கு ஏழு எட்டு saree தைக்க கொடுத்துருந்தாங்க. ஃபஸ்ட்டு நலுங்கு saree, மாம்பழம் எல்லோவில் pink colour border, casual saree. இது வந்து லைட் பர்பிள் கலரில் டார்க் பர்பிள் கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. நெக்ஸ்ட் வந்து வெங்காயத்தாள் கலர் saree. இது வந்து டிஷ்யூ saree மாதிரி இருந்துச்சு. ப்ளவுஸ் ரொம்ப அழகாக இருந்தது. நெக்ஸ்ட் வந்து டோலா சில்க் டைப்பில் இந்த saree, ஆனால் ரொம்ப சாஃப்டாக இருந்தது. அடுத்து வந்து ஒரு பிளெயின் saree. இதுக்கு கஸ்டமர் வந்து ப்ளவுஸ் கொடுக்கல, என்ன தான் ப்ளவுஸ் எடுத்துக்க சொன்னாங்க. நான் அவங்ககிட்ட கேட்டுட்டு இதே மாதிரி மெரூன் கலரில் டிசைன் ப்ளவுஸ் எடுத்துக்கிட்டேன் இந்த சாரீக்கு. நெக்ஸ்ட் saree வந்து ரொம்ப சாஃப்டாக இருந்தது. இதனோட குஞ்சம் கலரில் இதுக்கு பைப்பின் கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும், நாட்டு கொடுத்தா நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு ஒரு கால் மீட்டர் சில்க் காட்டன் எடுத்தேன். அடுத்து ஒரு சாண்டல் கலர் saree ரொம்ப அழகாக இருந்தது. ஆனால் ப்ளவுஸ் கலர் தனியாக தான் கொடுத்துருந்தாங்க, ஒஸ்ட்டாக இருந்துச்சு. அதனால இதுக்கு டிஷ்யூவில் இதே போல் டிசைன் வச்சு ப்ளவுஸ் எடுத்துக்கிட்டேன். அடுத்து எந்த சாரிக்கும் கஸ்டமர் என்ன தான் ப்ளவுஸ் எடுக்க சொன்னாங்க, ஒரு சில்க் காட்டன் ப்ளவுஸ் எடுத்திருக்கேன். அடுத்து ஒரு பட்டு saree. இந்த பட்டு சாரிக்கு இதே போல் பஃப் வைக்க சொன்னதுனால பப் ஸ்லீவுக்காக ஒரு அரை மீட்டர் சில்க் காட்டன் எடுத்திருக்கேன். எல்லா ப்ளவுஸையும் தச்சுட்டு நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். Thank you.